கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் இருங்க பாய். ஃபுல் வீடியோ பார்க்க நம்ம லிங்கை பாருங்கள் கீழே. ஆயிரம் கோடி ரூபாய் அள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது குட் பேட் அக்லி மூவி. திரு ஆதிக் ரவிச்சந்திரன் கூட்டணியில் இந்த படம் வந்து உருவாக்கியுள்ளது. வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படமானது ரிலீஸ் ஆக உள்ளது. இதனையொட்டி ஆயிரம் தேட்டர்ஸ்கள் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா டிக்கெட்டும் வந்து சோல்ட் அவுட் ஆகிருக்கு. ஸோ நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரைலர் பார்க்கும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது நாட்டுப்புற பாடல் அந்த மூவி சாங் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஸோ நம்ம நம்ம ஏற்கனவே மீன்ஸ் லாஸ்ட்டு டூ த்ரீ இயர்ஸாக நம்ம பார்க்கும்போது ஒரு ஓல்டு சாங்கை வந்து ரீமிக்ஸ் பண்ணி திரும்ப வந்து புதுசாக நம்ம மூவியில் அப்டேட் பண்ணுறது ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது. விக்ரமில் ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அதே மாதிரி கைதி மூவியில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் லோகேஷ் கனகராஜ். ஸோ அந்த மாதிரி இப்போ குட் பேட் அக்லிலையும் இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல் சாங் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு ட்ரெண்டிங்காக மாறி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தீனா, வீரம், அப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி பில்லா, இந்த மாதிரி ஒரு கலவையான அஜித் ஃபேனுக்கே ஏற்றபடி மிஸ்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ படம் வந்து நல்ல ஒரு கிளாசிக்காக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அண்டு இந்த கதையோட கரு பார்த்திங்கன்னா ஒரு அப்பா மகன் பேஸ் பண்ணி ஒரு ஃப்ளோவில் இருக்குது இந்த கதை. ஸோ அது படம் வரும்போது நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வீரம் டு விடாமுயற்சி வர என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ வீரம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் க்ரோர்ஸ் வந்து வசூலாக இருக்குது. என்னை அறிந்தால் எயிட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் வசூலாக இருக்குது. வேதாளம் ஒன் ஒன் நைன் க்ரோர்ஸ் வசூலாக இருக்குது. விவேகம் ஒன் ஒன் டூ க்ரோர்ஸ் வசூலாக இருக்குது. நேர்கொண்ட பார்வை ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வசூலாக இருக்குது. ரீசெண்டாக வந்த விடாமுயற்சி கிரேட்டர் தென் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து வசூலாக இருக்குது. மேபி இந்த படத்தில் சிம்ரன் இருந்தா இருக்காங்கன்னு நான் பார்க்கல. இருந்திருந்தாங்கன்னா இன்னும் ஒரு கிளாசிக்காக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இது முக்கியமாக அஜித் ஃபேனுக்கே எடுத்த மூவி மாதிரி நல்லா ஒரு குட் வைப்ஸாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறோம். இது வந்து ஒரிஜினல் கேங்ஸ்டர் படம் மாதிரியும் எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரைலரே அந்த மாதிரி தான் இருக்குது. பாய் பாய்.